இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கால் பண்ணி உங்க பேங்க் அக்கௌண்ட் லாக் ஆயிடுச்சு, உடனே பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணணும், உங்க கார்டு மேல இருக்கிற 16 நம்பரை சொல்லுங்க, உங்க ஆதார் கார்டு நம்பர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு நாள் ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா AI மூலியமா நிறைய பேருக்கு நிறைய பெனிஃபிட் வந்துருக்கு. ஆனா அந்த AI மூலியமா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஸ்கேம் இப்போ நடந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த AI வச்சு என்ன மாதிரி உங்களை மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசுவாங்க. கால் பண்ணி பேசும்போது உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு அர்ஜென்ட்டா பணம் வேணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் என்ன பண்ணுவோம், உடனே சரி என் ஃப்ரெண்டு தானே கேட்கறான் அப்புறமேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பிடுவோம். ஆனா அப்படி அனுப்புனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வச்சு கேட்கும்போது நான் உனக்கு கால் பண்ணவே இல்லையே, பணம் கேட்கவே இல்லையா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த AI Scam தான் பார்க்க போறோம். AI Scam என்னன்னா பாத்தீங்கன்னா இப்போ என்னோட ஃப்ரெண்டு எனக்கு கால் பண்றேன்னு வச்சுக்க, என் AI என்னோட ஃப்ரெண்டு மாதிரியே கால் பண்ணுவோம். சதீஷ் இந்த மாதிரி எனக்கு அர்ஜென்ட்டா காசு வேணும்டா, உடனே இந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்றா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அனுப்பி விட்டுருவோம். அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்கும், ஸோ அவன் ஃப்ரெண்டே கிடையாது, அது ஒரு AI. அதை வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃப்ராட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த AI உருவாக்குனார் இல்லையா, அதோட தலைமை நிர்வாக அதிகாரி சொல்லியிருக்காரு, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, இப்போ ரொம்ப ஒரு மோசடி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்காரு. என்னன்னா உங்க ஃப்ரெண்டு மாதிரி யாராச்சும் கால் பண்ணி உங்க அப்பா மாதிரி இல்ல அம்மா மாதிரி யார் மாதிரி வேணாலும் பேசுவாங்க. அப்படி பேசும்போது பாத்தீங்கன்னா இடையில கொஞ்சம் பிரேக் ஆகிற மாதிரி ஸ்டாப் பண்ணுவாங்க, கொஞ்சம் வித்தியாசமான வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாம என்ன பெருசா டிப்ஸ் என்ன சொல்ல போறோம்னா நம்மளோட தெரிஞ்ச டிப்ஸ் தான். ஸோ கால் பண்ணி கேட்கும்போது நம்ம ஃப்ரெண்டு உடனே கால் பண்ணோம்னா, சதீஷ் இந்த மாதிரி அர்ஜென்ட்டான காசு வேண்டா அப்படி அமுச்சு விட்றேன் அந்த அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகேடா, நம்ம லாஸ்டா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டவுட் வரும்போது கேட்குது சரிங்களா, பேசும்போது ஸ்டாப் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாய்ஸ் சேஞ்ச் ஆகும். அந்த டைம் நீங்க கேட்குற கேள்வி, நம்ம லாஸ்டா எப்போ மீட் பண்ணோம், என்ன பேசணும் அப்படின்னு கேளுங்க. ரெண்டாவது, சரி அது வேணாம், நான் கருப்பா சிவப்பா அதாச்சும் சொல்றேன் அப்படின்னு கேளுங்க. அதையும் சொல்லலையா, சரிடா எங்க அப்பா பேர் என்ன, என்னோட அம்மா பேர் என்ன, இல்ல உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, அதாச்சும் சொல்லுடா அப்படின்னு கேளுங்க. அதையும் மீறி இந்த மாதிரி நான் ஒரு துணி கடையில இருக்கிறேன், ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கிறா, டெபிட் கார்டு வேணும், அவனோட கார்டு நம்பர் சொல்றேடா அப்படின்னு நான் கேட்பாங்க. ஆனா உடனே பாத்தீங்கன்னா சரி வீடியோ கால் பண்றா அப்படின்னு நம்ம கேட்கணும். அந்த கடை பேர் கேளுங்க, இல்ல அந்த ஏரியா பேர் கேளுங்க. ஸோ இம்மிடியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். ஏஐ அந்த அளவுக்கு பெருசா டெவலப் பண்ணல, அதனால ஈஸியா மாட்டிக்கலாம். அதனால உஷாரா இருங்க. யாரை போல கால் பண்ணாலும் உடனே பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கேட்க உங்க பர்சனல் டீட்டெயில் யாருக்குமே ஷேர் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் முக்கியமா.